சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவபக்தன்னா யாரு, சிவனடியார்னா யாருன்றதை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ரெண்டு பேருக்குமே வித்தியாசம் என்ன இருந்துற போகுதுன்னு நம்ம நினைச்சாலும் சிவபக்தனுக்கும் சிவனடியாருக்கும் சில வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யுது. சிவனை கண்டதுமே பணியிறவன் தான் பக்தன். சிவனுக்காக எதையுமே செய்ய துணிஞ்சவன் தான் அடியார். சிவனை வணங்குபவர் பக்தன், சிவனை மட்டுமே வணங்குபவர் அடியார். அர்ச்சனை செய்வதற்கு கோவிலுக்கு போறவர் தான் பக்தர். ஈசனை பார்த்து ஆனந்தம் அடைவதற்கு மட்டுமே கோவிலுக்கு போறவங்க தான் அடியார். உடல் தூய்மையாக இருந்தால் கோவிலுக்கு போறவங்க பக்தர். தூய்மையை ஒரு பொருட்டாகவே நினைக்காமல் மன தூய்மையோடு கோவிலுக்கு போறவங்க தான் அடியார். அறமல்ல சிவம் என்று உணராதவர் பக்தன். அன்பே சிவம் என்று உணர்ந்தவர் தான் அடியார். கூட்டம் கூட்டமாக போய் சிவனை பார்ப்பவர்கள் பக்தர்கள். கூட்டமெல்லாம் போன பின் ஈசனின் அழகை தனித்து நின்று ரசிப்பவர்கள் அடியார்கள். ஈசனை அடைய சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தான் பக்தர்கள். சுத்தத்தை பெரிதாக எண்ணாமல் சித்தத்தை சிவன்பால் வைப்பவர்கள் தான் அடியார்கள். வாழ்வில் ஒரு பகுதி வழிபாட்டுக்கென்று செலவு செய்பவர் தான் பக்தர். வாழ்க்கையையே வழிபாட்டுக்கென்று இருப்பவர் தான் அடியார்கள். இதில் நீங்கள் சிவபக்தரா சிவனடியாரா என்று மறக்காமல் சொல்லுங்க. இன்னும் சிவனை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.